அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் இன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் அவருடைய நினைவு நாள் கொண்டாடப்படுகிறது. அவர் நினைவு நாள் என்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ஒரு மேதைக்கு நாம் எடுக்கிற நினைவு நாள். அந்த மேதைதான் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டை சட்டத்தை முழுமையாக மதச்சார்பற்ற சமத்துவ ஒரு அரசியலமைப்பாக உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய வழியில்தான் இன்றும் அந்த அரசியலமைப்பு பின்பற்றப்பட வேண்டும் என்று நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களும், அதேபோல அண்ணா கலைஞர் இருந்த காலத்தில் அவர்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். இன்று தளபதியினுடைய குரலாக நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று, இதை நிச்சயமாக நிலைநிறுத்த வேண்டும் என்று அவர்களெல்லாம் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை செக்குலரிசம் என்று சொல்லப்படுகிற மதச்சார்பற்ற தன்மையோடு உருவாக்கியவர் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அனைத்து மதத்திற்கும், அனைத்து ஜாதியினருக்கும், அனைத்து மாநிலத்தவருக்கும் சொந்தமானவர்தான் அண்ணல் அம்பேத்கர். அவருடைய இந்த அறுபத்தி எட்டாவது நினைவு நாளில் அவருடைய கொள்கைகளை ஏற்று இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் மத்திய ஒன்றிய அரசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாமும் அதை வலியுறுத்தி அவருடைய நினைவு நாளில் ஒரு சூளுரை ஏற்போம், அந்த அவர் உருவாக்கிய அந்த அரசியலமைப்பை காப்போம் என்ற சூளுரையை ஏற்பதுதான் நாம் அவருக்கு செய்கிற உண்மையான நினைவு நாள் கடமையாக இருக்கும் என்று சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.